எல்லாத்தையும் விடுத்துரு, ஸ்ட்ரெயிட்டாக பாரு. மற்றவன் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சில பேர் சொல்றதை தப்பு தப்பாக எடுத்துக்காத. அவன் எந்த அர்த்தத்தை சொன்னாலும் பரவாயில்ல, நீ எடுத்தது நல்லதாகவே எடுத்துக்கோ. ஏன் உனக்கு வேண்டியது நல்லதாகவே கிடைக்கட்டுமே, ஏன் அவனை போய் நீ தப்பாக நினைக்கிற? நீ நல்லதாக எடுத்துக்கோ. ஏன் சொல்லுவா இல்லையா, பல பேர்கிட்ட சொல்றா இல்லையா, அவன் இப்படி பேசியிருப்பானோ அப்படி பேசியிருப்பான், அதெல்லாம் உனக்கு தேவையே இல்லை. நீ ஏன் அதெல்லாம் எடுத்துக்கிற, ட்விஸ்ட் பண்ணி பார்க்குற. அவன் நல்லபடியாக பேசினான் அப்படின்னு நினச்சிக்கோ, ஸ்ட்ரெயிட் ஆன்சர் ஸ்ட்ரெயிட் அர்த்தம் நீ எடுத்துக்கோ அப்படின்ற அந்த மாதிரி உம்பர் கோமானை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கோ. உறங்காது எழுந்திராய், மேலே இருக்கக்கூடிய, அதாவது உனக்கு எந்த விதமான கல்மிஷம் உள்ளுக்குள்ள மனசுல இருந்தாலும் எல்லாத்தையும் விடுத்துரு. அதற்கு விடுப்பதற்கு சம்பந்தம் யார் பண்ணணும்? ஆச்சாரிய சம்பந்தம் வேணும். நீ சரணாகதி பண்ணிக்கணும், மேலே எழுந்து வரணும். உன்னுடைய மனதிலிருந்து கல்மிஷத்தை எல்லாம் விடுத்து இந்த லோகாபியாதத்தை, இங்க லோகத்துல இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அனைத்து விதமும் அவன் போட்டு அழுத்தின்னு இருக்கும். இந்த அழுத்தங்களை எல்லாம் விடுத்து நீக்கி நீ என்ன பண்ணணும்? மேலே வரணும். உறங்காது எழுந்திராய். அதுக்காக தான் சொன்ன ஆண்டாள் உறங்காது எழுந்திராய் அப்படின்னா, உறக்கம் அப்படிங்கிறது சில பேர் சொல்ற, நம்ம ரெண்டு பாசுரத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். ராத்திரி வேளையில் தூங்கச்சேவே உறக்கம் ஒரு சாக்காடு, தூங்கி எழுவது எழுவது போலும் பிறப்பு அப்படின்னு திருக்குறள் சாதிக்கிற மாதிரி, நீ உறங்காது அப்படின்னா தூக்கத்துல, தூக்க கலக்கத்துலன்னு அர்த்தம். தூக்கம் ஒன்று, தூக்க கலக்கம் ஒன்று. நம்ம எழுந்திருக்கச்சவே என்ன சிம்பிளா சொல்லணும்னா கிளியர் திங்கிங்ல எழுந்துருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? இன்னும் தூங்காத.